அனைவருக்கும் வணக்கம். இது 10 wheel 2016 model Ashok Leyland bell crank normal cut உள்ள tipperங்க இது. இந்த வண்டியோட ப்ராடைக்ட்-ஐடி AJT11, maker model AL2518, 25க்கு 18. இந்த வண்டி கரண்ட்டில் மூணாவது ஓனர் பேரில் இருக்குது. மேனுஃபேக்சரிங் 4வது மாதம் 2016வது வருஷம். ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா 9/5/2016இல் தான் இந்த வண்டி பதிவு பண்ணி எடுத்துருக்குறாங்க. எஃப்சி இன்னும் ஒரு மாதம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு மாதம் இருக்குது. லாஸ்ட்டாக இப்போ கரண்ட்டில் இருக்க ஐடி வேல்யூ வந்து 16 லட்ச ரூபாங்க. இது வந்து short chassis, Tamil Nadu original number வண்டி. ஜல்லி, சாண்டு இது மாதிரியான மெட்டீரியல் தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க இப்போ வண்டியில். 6 யூனிட் சைஸ் உள்ள பாடிங்க. இதுவரை தோராயமாக ஒரு 3 லட்சம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. டயர் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாமே 10/20, ஒரு 4 செட்டு டயர், அதாவது 8 டயர் ஒரிஜினலு, ஒரு செட்டு டயர் ரீபில்டு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் லொக்கேஷன் தெரியணும்னா நம்மளோட 7770052223 அப்படிங்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மேலும் இது போன்ற வண்டிகள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட www.vaganasanthai.com அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களோட வண்டி கொடுக்கணுனாலும் நம்மளை கனெக்ட் பண்ணுங்கள். நன்றி.